السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله. الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் சூரியன் உதிப்பதற்கு முன் இந்த சூராவை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். மிகவும் சிறந்த ஒரு சூறாவாக இந்த சூரா இருக்கின்றது. இதனை ஓதி நாம் அல்லாஹ்விடம் நம்முடைய தேவைகளை கேட்டால் அல்லாஹ் நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்து தருகின்றான். அல்லாஹ் மிகவும் வேகமாக நமக்கு பதில் வழங்குகின்றான். நம்முடைய எல்லா காரியங்களையும் அல்லாஹ் சீராக்கி தருகின்றான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு சூறாவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக்கிடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு அந்த நேரத்தில் நாம் இந்த சூறாவை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். யார் ஃபஜ்ருடைய நேரத்தில், அதாவது ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பின் அல்லாஹுவை நினைவு கூறுகிறாரோ, அல்லாஹ் கூறுகின்றான், அன்றைய நாளின் அந்த காலை வேளையினுடைய அவனுடைய தேவைகளை நான் பூர்த்தி செய்து கொடுக்கின்றேன். அதே போன்று யார் அசருக்கு பின் மாலையில் என்னை நினைவு கூறுகின்றானோ, அன்றைய நாள் இரவினுடைய அவனுடைய தேவைகளை நான் பூர்த்தி செய்து கொடுக்கின்றேன், அவர் கேட்டதை நான் கொடுக்கின்றேன் என்று அல்லாஹ் கூறுகின்றான் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆக அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த நேரம் மிக முக்கியமான ஒரு நேரமாக இருக்கின்றது. நாம் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த சூறாவை ஓதுவோம். சூரத்துல் காஃபிரூன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் யா அய்யுஹல் காஃபிரூன், லா அஅபுது மா தஅபுதூன், வலா அன்தும் ஆபிதூன மா அஅபுது, வலா அன ஆபிதும் மா அபத்தும், வலா அன்தும் ஆபிதூன மா அஅபுது லகும் தீனுக்கும் வலிய தீன் என்று வரக்கூடிய இந்த சூரத்துல் காஃபிரூனை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். இதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்து தருகின்றான். இதே போன்று அல்லாஹ்வினுடைய உதவியை பெற்று தரக்கூடிய மிகவும் அற்புதமான ஒரு சூறாவாக இந்த சூறா இருந்து கொண்டிருக்கின்றது.